ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 32வது நாளில் இருக்கோம். அந்த அரசனுக்கு தன்னோட மகனோட பூர்வ ஜென்ம கதைகள் எல்லாத்தையும் பராசர முனிவர் வந்து நேற்று சொன்னார். நம்ம எல்லாரும் கேட்டோம். அந்த மன்னர் கேட்குறாரு பராசர முனிவரை பார்த்து, ருத்ராட்சிகளின் மகிமை தெரியாமலேயே அவங்க ரெண்டு பேரும் போன ஜென்மத்தில், என்னோட பையன் போன ஜென்மத்தில் ருத்ராட்சியோட மகிமையே தெரியாமல் கோழியாகவும் குரங்காகவும் இருக்கும்போது விளையாட்டுத்தனமாக ஒரு விலைமாது கழுத்தில் மாட்டி விட்ட அந்த ருத்ராட்சியத்தின் மகிமையினால் இந்த பிறவியில் அவங்க ருத்ராட்சியத்தை அணிந்து கொண்டு சிவபூஜையெல்லாம் செய்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் போன ஜென்மத்தில் தெரியாமல் தான் அவங்க கழுத்தில் போட்டுக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் அவங்க மனிதர்களாக பிறந்து தெரிந்து கொண்டே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் அவங்க வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மன்னர் பராசர முனிவரை பார்த்து கேட்குறாரு. இதை கேட்ட அந்த பராசர முனிவரும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மன்னா, உங்கள் மகனோட எதிர்காலத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா நீங்கள் வந்து வேதனைப்படுவீங்க, அதனால் எனக்கு சொல்வதற்கு தயக்கமாக இருக்கு மன்னான்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி சொல்கிறாரு. மன்னருக்கு ஒரே படபடப்பு, என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு. மன்னரும் கொஞ்சம் வேதனையோட பயத்தோடையே கேட்குறாரு முனிவரை பார்த்து, பராசர முனிவரே, நீங்கள் வந்து சொல்லலைன்னா நான் அதை விட வேதனை அடைவேன், தயவு செய்து சொல்லுங்கள், சொல்ல வந்துட்டீங்க முழுசாக சொல்லிடுங்க, இல்லைனா என்னோட மகனுக்கு என்ன நடக்குமோன்னு நாங்கள் பயந்துக்கிட்டே இருப்போன்னு அந்த மன்னரும் வேண்டி கேட்டுக்கிறாரு. அந்த அரசன் இவ்வளவு வேண்டி கேட்டதுனால அந்த முனிவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பராசர முனிவர் வந்து சொல்கிறாரு, மன்னா, உங்களோட பையனுக்கு வந்து அல்பாயுசு, இன்னையிலிருந்து சரியாக 8வது நாள் வந்து அவன் வந்து இறந்துருவான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னரும் அங்கே இருந்தவங்களும் ஆடி போயிடுறாங்க. இன்னிலேருந்து சரியாக 8வது நாள் மன்னரோட பையன் வந்து இறந்துருவான்னு முனிவர் சொன்னோன்னே அந்த அரசவையே ஆடி போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த முனிவர்கிட்டே கேட்குறாங்க, ஏதாவது நிவாரணம் சொல்லுங்கள், என்னோட பையனை காப்பாற்றணும்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்கிற முனிவரேன்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. அந்த முனிவரும் அதற்கான தீர்வு சொல்கிறாரு. மன்னா, நீங்கள் வந்து பயப்படாதீங்க, முதல்ல பயத்தை வந்து விடுங்க. காலனை, அதாவது யமனை வெல்ல ஒரு வழி இருக்கிறது. அது என்னன்னா, நாராயணனால் உருவாக்கப்பட்டு பிரம்மாவிற்கு 4 வேதங்களையும் கொடுத்தார். நாராயணன் என்ன பண்ணார், பெருமாள் 4 வேதங்களை உருவாக்கி பிரம்மா கிட்ட வந்து கொடுத்தாரு. அதுல யஜூர் வேதத்தில் ஈசனின் மகிமையை தெரிவிக்கும் ருத்ராயம் இருக்கிறது. அந்த ருத்திர மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு 4 விதமான நலன்களும் கிடைக்கும். பிரம்மதேவன் ருத்ராபிஷேகம் செய்த நீரை அமிர்த தீர்த்தமாக செய்தார். அந்த தீர்த்தத்தை பருகியும் குளித்தவர்களின் எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். முன்பு பிரம்மதேவர் தன் மார்பகத்திலிருந்து தர்மத்தையும் பின்புறத்திலிருந்து அதர்மத்தையும் உருவாக்கினார். இந்த உலகிலும் மேலுலகிலும் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் சுகமும் அதர்மத்தை கடைபிடிப்பவர்கள் வேதனையையும் அனுபவிப்பார்கள். காமம், கோபம், லோபம், மோகம் முதலியவை அதர்மத்திலிருந்து பிறந்தவை.
எந்த இடத்தில் ருத்திர ஜபம் நடக்குமோ அங்கு பாவங்கள் வர முடியாது. முன்பு ருத்திர ஜபம் செய்து அதன் மகிமையினால் பாவிகள் கூட புண்ணியம் அடைந்தார்கள். இதனால் ருத்திர ஜபம் செய்யும் பாவிகள் இறந்தால் யமதூதர்கள் யமலோகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. இதை பார்த்த யமன் பிரம்மாவிடம் வேதனையுடன் தன் வேலையை செய்ய முடியவில்லை என்று விண்ணப்பித்தார். இதை கேட்ட பிரம்மா சிறிது யோசனை செய்து, இன்று முதல் எவன் ஒருவன் ஒழுக்கமில்லாமல் பக்தி இல்லாமல் கடும் பாவங்களை செய்து கொண்டு தீய எண்ணத்துடன் இந்த ருத்திர ஜபம் செய்வார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்காமல் மகா பாவிகளாகவே கருதப்படுவார்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த ருத்ர ஜபத்தை வந்து சரியாக பயன்படுத்தணும். நல்லவங்களா இல்லாமல், நல்ல எண்ணத்தோடு இல்லாமல், வெறும் கெட்டதை மட்டும் செய்துக்கிட்டு கெட்டவங்களாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக மட்டும் ஒரு சுயநலத்திற்காக மற்றவங்க எல்லாருக்கும் கெட்டதை செஞ்சுட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து மற்றவங்கள துன்பப்படுத்த முடியுமோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தருக்கு இந்த ருத்திர ஜபம் பலிக்காது. யமன்கிட்ட பிரம்மாவும் வாக்கு கொடுத்துட்டாரு. யாரெல்லாம் நல்லவங்களா இல்லாமல் கெட்டவங்களோட தீய எண்ணத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இந்த ருத்ர ஜபத்தை ஜபம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதனால் வந்து பலன் கிடைக்காது. யம தூதர்கள் தாராளமாக அவங்கள நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற அனுமதியும் கொடுத்துறாரு. ஆனால் நல்லவர்கள் இந்த ருத்ர ஜபத்தை பயன்படுத்தினால் அவங்கள வந்து யமன் வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு யமனுக்கு கட்டளையும் கொடுக்குறாரு. முற்பிறவியில் பெற்ற பாவங்கள் கூட பக்தியுடன் ருத்ர ஜபமும் அபிஷேகமும் செய்தால் அவை நீங்கி நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, ஞானம், அறிவு பெறுவார்கள். ருத்ராபிஷேக நீரினால் குளிப்பவர்கள் எல்லா பாவங்களும் நீங்கி மேன்மை அடைவார்கள். 100 ருத்திரங்களுடன் ஈசனை அபிஷேகம் செய்பவர்கள் 100 ஆண்டு வாழ்வார்கள். ஆகையால் யமதர்மராஜா, உன் தூதர்களை பக்தியுடன் ருத்திர ஜபம் செய்பவர்களிடம் செல்லாமல் இருக்கும்படி சொல் என்று யமதர்மன்ட்ட பிரம்மதேவர் வந்து சொல்றாரு. இதை கேட்ட யமனும் என்ன பண்றாரு, பிரம்மாவை வணங்கி நீங்கள் சொன்னபடியே நான் நடந்துக்கிறேன், நீங்கள் சொன்னபடியே நான் செய்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. அந்த மன்னர்கிட்ட பராசர முனிவர் சொல்றாரு, யமன் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, அதனால நீ பக்தியுடன் ருத்ராட்சைகளை போட்டுக்கொண்டு 100 பிராமணர்களை கொண்டு 7 நாட்கள் இரவும் பகலுமாக 10,000 ருத்திர மந்திர கானம் செய்து கொண்டு விடாமல் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். இதனால் இவன், அதாவது இந்த அரசனோட மகன், இந்த கண்டத்திலிருந்து தப்பித்து நீண்ட ஆயுள் பெற்று தர்மத்தை கடைபிடித்து நன்மார்க்கத்தில் வாழ்வான் என்று பராசர முனிவர் வந்து அந்த மன்னர்கிட்ட சொல்றாரு. மன்னரும் என்ன பண்றாரு, உடனடியாக பராசரர் முனிவர் சொன்னது போல் 100 பிராமணர்களை வரவழைத்து பராசரரை முதல்வராக இருக்க செய்து ருத்திர கானம் அபிஷேகம் 7 நாட்கள் செய்து அந்த அபிஷேக நீரினால் அந்த பாலகனை, தன்னோட மகனை நீராட செய்கிறாரு.
8வது நாள் அந்த பாலகன் மயங்கி விழுகிறான், மயங்கி விழுந்துட்டான். அப்பொழுது பராசர முனிவர் ருத்ராபிஷேக தீர்த்தத்தை எடுத்து அவனின் மேல் தூவினார். உடனே அவன் எழுந்து உட்கார்ந்தான். பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். சரியா 8வது நாள் உடனடியாக பராசர முனிவர் என்ன பண்றாரு, அந்த ருத்ராபிஷேக நீரை எடுத்து, அபிஷேக நீரை எடுத்து அந்த பையன் மேலே தெளிக்கிறாரு. உடனடியாக அவன் எந்திரிச்சு உட்கார்றான். அப்போது பராசர முனிவர் அந்த மன்னனை பார்த்து சொல்றாரு, உன்னோட மகனோட உயிரை பறிக்க யம தூதர்கள் வந்தார்கள், அவர்களை சிவ தூதர்கள் துரத்தி விட்டு அவன் உயிரை காப்பாற்றினார்கள். யம தூதர்கள் வந்துட்டாங்க. அவன் மயங்கி விழுந்தப்ப யம தூதர்கள் வந்துட்டாங்க, சிவ தூதர்கள் தான் யம தூதர்களை துரத்தி விட்டுட்டாங்க அப்படிங்கிறதையும் பராசர முனிவர் அந்த மன்னனுக்கு சொல்றாரு. அதாவது இந்த பையன் அந்த கண்டத்திலிருந்து, அந்த உயிர் கண்டத்திலிருந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறதையும் வந்து பராசர முனிவர் விளக்கமா வந்து சொல்றாரு அந்த மன்னன் கிட்ட. அந்த மன்னரும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைந்து பராசர முனிவரை கௌரவித்து பூஜை செய்து பிராமணர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊரில் உள்ள எல்லாருக்கும், ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் பரிசுகளை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. ஊரில் வந்து ஒரு பெரிய விழாவே கொண்டாடுறாரு. எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாரு, எல்லாருக்கும் பரிசு கேட்கறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. பெரிய விழாவாவே கொண்டாடுறாரு. அந்த சமயத்தில் நாரத மகாமுனிவர் அங்கு வந்து மன்னர் எதிர் நின்று, அந்த மன்னர் முன்னாடி நாரத மகாமுனிவரே வராரு. அவர் எதிரே வந்து நிற்கும்போது சகல மரியாதைகளுடன் அவரை கௌரவித்து அரசவைக்கு அழைத்து வந்து அந்த மன்னர் என்ன பண்ண, அந்த அரசன் என்ன பண்றான், நாரத முனிவரை வணங்கி, ஐயா, நீங்கள் 3 உலகங்களிலும் சுற்றுபவர், அங்கே நடந்த விசேஷம் ஏதாவது இருந்தால் கூறுங்கள் என்று வேண்டாரு. ஏதாவது விசேஷம் இருக்கா? நீங்கள் 3 உலகத்துக்கும் போயிட்டு போயிட்டு வர ஆள், உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், ஏதாவது விசேஷம் ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கா சொல்லுங்க அப்படின்னு அந்த மன்னர் வந்து கேட்குறாரு. அதற்கு நாரதர் சொல்கிறாரு, மன்னா, கைலாயத்தில் நடந்த அபூர்வத்தை கூறுகிறேன் கேள்னு நாரதர் சொல்றாரு. கைலாயத்துக்கு இந்த யமதூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, யமனை கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்க கைலாயத்துக்கு வந்து யமனோட சேர்ந்து முறையிடுறாங்க. யமன் வந்து சொல்றாரு, சிவதூதர்களால் துரத்தப்பட்ட யமதூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, யமனோட சேர்ந்து கைலாயத்துக்கு வந்து ஈசன் கிட்ட வந்து முறையிடுறாங்க. மன்னனோட, அந்த அரசனோட மகனோட உயிரை கொண்டுட்டு வர விடாம யமதூதர்களை சிவதூதர்கள் வந்து தடுத்துட்டாங்க. அப்படி செய்ததனால் எங்களோட கடமைகளை நாங்கள் எப்படி செய்ய முடியும்? இதே மாதிரி இவங்க செய்தாங்கன்னா எங்களோட கடமையை நாங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சிவன் கிட்ட யமன் வந்து முறையிடுறாரு. உடனடியாக அதுக்கு ஈசன் சொல்றாரு, மகன், அந்த அரசனோட மகனோட ஆயுள் காலம் எவ்வளவு என்று சித்திரகுப்தனை பார்க்க வந்து சொல்றாரு. சித்திரகுப்தனும் செக் பண்ணி பார்க்குறாரு, அந்த பாலகனுக்கு எவ்வளவு ஆயுட்காலம்னா 12 ஆண்டுகள் தான் இருக்கு அப்படின்னு சிவபெருமான்ட்டே வந்து சித்திரகுப்தன் நேரடியாக சொல்றாரு. அந்த கண்டம் தப்பிவிட்டால் நீண்ட நாள் அவன் வாழ்வான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவனுக்கு வந்து ஆயுட்காலம் வந்து 12 வருடங்கள் தான். அந்த 12 வருடங்களில் நிகழ இருக்கிற கண்டத்திலேருந்து அவன் தப்பிச்சிட்டானா நீண்ட ஆயுட்காலம் அவன் வந்து வாழ்வான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. யமனுக்கும் தெரிய வருது, அந்த பையன் வந்து அவங்க வீட்டில் வந்து அந்த அரசன் வந்து இந்த ருத்ராபிஷேகம்லாம் செய்தாங்க. அந்த மந்திர ஜபங்கள்லாம் 7 நாள் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை வந்து அவன் மேலே தெளித்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் யமனும் தெரிஞ்சுக்கிறாரு. அப்பொழுது யமன் சொல்கிறாரு சிவபெருமானை பார்த்து, அவனோட ஆயுட்காலம் முடியும் நேரத்தில் அவர்கள் செய்த ருத்திர ஜபத்தினாலும் அபிஷேகத்தினாலும் அந்த கண்டம் நீங்கிவிட்டது. அதை தெரிஞ்சிக்காம என்னோட தூதர்கள் அங்கே போயிட்டாங்க, என்னையும் என்னோட தூதர்களையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சிவபெருமான்ட்ட யமன் வந்து என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. இந்த கதைகள் எல்லாத்தையும் நம்மளும் இன்றைக்கி நாமதாரகனாக இருந்து கேட்டோம். சித்தமுனிவர் தொடர்ந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாமதாரகா ருத்ராட்சத்தோட மகிமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், இதை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நம்மளும் இதை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. சாவித்ரி இன்னும் ஆசிரமத்தில் தான் இருக்காங்க. சாவித்ரி இன்னும் நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட ஆசிரமத்தில் தான் இருக்காங்க. அவங்க இப்போ சுவாமிகள்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு மந்திரம் சொல்லிக் கொடுங்க சுவாமின்னு கேட்குறாங்க. அதற்கு சுவாமி மந்திரம் சொல்லி கொடுத்தாரா, சாவித்ரி கேட்ட மந்திரம் கிடைச்சதா அப்படிங்கிறதையும் அது என்ன மந்திரம் அப்படிங்கிறதையும் நம்ம நாளைய பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சைராம்.